மயிலும் சரவணனும் கடையில் இருப்பாங்க. மயிலு சரவணன் கிட்ட, பார்த்தீங்களா மாமா, பழனி சித்தப்பா கடை ஓப்பன் பண்ணுறாங்க, நீங்கள் தான் மாமா பழைக்க தெரியாமல் இருக்கீங்க. கதிர் டிராவல்ஸ் வச்சிருக்காரு, செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாரு, நீங்களும் மாமா கிட்ட சொல்லி ஏதாவது கடை வச்சு தர சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரவணன் மயிலுக்கிட்ட, அதெல்லாம் எங்க எப்போ என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நீ ஒன்று எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு கோவமா சொல்வாரு. ஆமா, ஆனா உனா என் மேலேயே பாய்வேகளை, எங்கிட்ட மட்டும்தான் பேசுவீங்க, மற்றவங்க கிட்ட பேசுங்கப்பா, கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமாவே இருக்க மாட்டேங்களே மாமா அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லுவாங்க. இப்ப என்ன முட்டாளுன்றியா அப்படின்னு சரவணன் கேட்பாரு. நான் எப்ப முட்டாளுன்னு சொன்னேன், புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்கன்னு தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரவணன், முட்டாளா கூட இருந்துடலாம், ஆனா திருட்டு வேலை தான் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. இல்ல யார் திருட்டு வேலை பண்றா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரவணன், நீதான் நீதான் அப்படிம்பாரு. நான் என்ன திருட்டு வேலை பண்ணேன் அப்படின்னு மயிலு கேட்பாங்க. சரவணன், நீ தான் ஆதார் கார்டை கேட்டா தரமாட்டேங்கிறியே, அதுல என்னமோ திருட்டுத்தனம் பண்றேன்னு தானே அர்த்தம், என்னமோ பொய் சொல்ற, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சரவணன் சொல்வாரு. ஆமா, உடனே என் மேல பாஞ்சிருங்க, நான் கிளம்புறேன்ப்பா, எனக்கு வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கிளம்பி போயிடுவாங்க. மயிலோட அப்பா அங்கே கடைக்கு வந்துருவாரு. அவர் கல்லாவில் உட்காந்துருப்பாரு. வர்ற கஸ்டமர்கிட்ட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. அவங்க கிளம்பி போனதும் ஒரு லேடி கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த லேடி கிளம்பி போனதும் சரவணன் அவர்கிட்ட தேவையில்லாம குடும்ப விஷயத்தையெல்லாம் வர்றவங்க கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்வாரு. மயிலோட அப்பா அதுக்கு என்ன சொல்வாருன்னா, இதெல்லாம் பிசினஸ் ட்ரிக்கு மாப்பிள, இப்படியெல்லாம் பேசினாதான் கஸ்டமர்ஸ் எல்லாம் கடைக்கு வருவாங்க, இப்படிதான் மாப்பிள பேசணும் அப்படின்னு சொல்வாரு. சரவணனுக்கு கோபம் தான் வரும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்பாரு. மயிலுக்கிட்ட கேட்டால் ஆதார் கார்டை தரமாட்டேங்கிறா, இவரை வச்சு எப்படியாவது ஆதார் கார்டை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட, நான் மயிலை சர்ப்ரைஸாக வெளியில் கூட்டிகிட்டு போக போகிறேன், அதுக்கு ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க, ஏதாச்சும் ஐடி ப்ரூஃப் வச்சுருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா கிட்ட கேட்பாரு. மயிலோட அப்பா ஐடி ப்ரூஃப்னா என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு. சரவணன் ஆதார் கார்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை மயிலுக்கிட்டேயே கேட்டிருக்கலாம்ல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லுவார். சரவணன் என்ன சொல்லுவாருன்னா, சர்ப்ரைஸ் உடஞ்சி போயிரும்ல மாமா, அதுதான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னதும், ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் நான் தான் வச்சுருந்தேன், பர்ஸில் வச்சுருந்தேன், பர்ஸை எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு தேடுவார். கடைசியில் பர்ஸு கிடச்சிரும். அதுலேருந்து ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துருவாரு. கொடுக்க போகும்போது மயில் கரெக்டாக திரும்பவும் வந்துருவாங்க கடைக்கு. அதனால மயிலோட அப்பாவே கையில் வச்சிருப்பாரு. என்ன ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுறீங்க, என்னமோ பேசுகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேட்பாங்க. அதுக்கு அவங்க அப்பா, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு வந்ததுலேருந்து கடையில் வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுன்னு மாப்பிள்ளை புகழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அப்படியெல்லாம் சொல்கிற ஆள் கிடையாதே அப்படிம்பாங்க மயிலு. மயிலோட அப்பா டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த டெலிவரி ஆர்டர் வந்திருக்கு, அதை போய் பாரு, அந்த சாமானெல்லாம் எடுத்து வையின்னு மயிலுக்கிட்ட ஒரு லிஸ்ட்டை கொடுத்து உள்ளே அமுச்சு விட்டுருவாரு. சரவணனோட கையில் மயிலுக்கு தெரியாமல் ஆதார் கார்டை வச்சு விட்டுருவாரு. சரவணன் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு பின்னாடி பக்கத்துலேயே கடைக்கு பக்கத்துலேயே போய் நின்று அதை பார்ப்பாரு. ஆதார் கார்டை பார்த்ததும் 3 வருஷம் நம்மளை விட பெரியவ அப்படின்னு பார்த்தது அவருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். கண்ணில் தண்ணி வரும், ரெட் கலரில் மாறிடும் கண்ணெல்லாம். அப்போ பார்த்தா பின்னாடி அவங்க அப்பா பாண்டியன் வண்டியில் அங்கே வருவார். அவர் சரவணன் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கவனிச்சிருவார். அதனால ஏன்டா சரவணா இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்பாரு. இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ஃபோன் வந்தது, அதான் பேசிக்கிட்டே இங்கே வந்தேன், அப்படியே நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் மயிலை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, மயிலுக்கு வேண்டுதல் இருக்குதான், அதனால கொஞ்ச நேரத்தில் கூட்டிகிட்டு வந்துடுவேன், கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிடுவாரு. பாண்டியனும் சரி சரவணா நீ கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே கடைக்கு போவாங்க. கடையில் மயிலும் இருப்பாங்க, அவங்க அப்பாவும் இருப்பாங்க. சரவணன் மயிலுக்கிட்ட கொஞ்சம் வெளியில போனோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. எங்க எதுக்குன்னு கேட்பாங்க. பாண்டியன் எங்க எதுக்குன்னு கேட்காம அவர் கூட சந்தோஷமா போயிட்டு வாயம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. வண்டியில போகும்போதே மயிலு சரவணன் கிட்ட, ஒரு நாள் கோச்சுக்கிட்டு சண்டை போடுறீங்க, அடுத்த நாள் உடனே வெளியில கூட்டிட்டு போறீங்க, உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே மாமா, எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு, சர்ப்ரைஸ் தாங்க முடியல, எங்க கூட்டு போறீங்க எங்க கூட்டு போறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச தூரத்துல போய் ஒரு மரத்தடியில நின்று ஆதார் கார்டை எங்க மயிலு அப்படின்னு கேட்பாரு. ஆதார் கார்டு தான் நான் தேடி எடுத்து தரேன்னு சொல்லிட்டேனே மாமா, அதை ஏன் இப்ப கேக்குறீங்க அப்படின்னு மயிலு கேட்பாங்க. சரவணன் மயிலு கிட்ட படிப்பு விஷயத்துல பொய் சொன்ன, வேலை விஷயத்துல பொய் சொன்ன, குழந்தை விஷயத்துல பொய் சொன்ன, அப்ப இந்த ஆதார் கார்டு விஷயத்துல நீ பொய்யே சொல்லல அப்படித்தானே, உனக்கு வயசு என்ன அப்ப அப்படின்னு கேட்பாரு. எனக்கு வயசு அப்படின்னு சொல்லிட்டு கையில விரல் விட்டு எண்ணுவாங்க. ஓ, என்னை விட 2 வயசு கம்மி அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்பாரு. ஆமாம் மாமா, உங்களை விட நான் 2 வயசு கம்மி, உங்களுக்கு 28னா எனக்கு 26 மாமா, 26 அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணனுக்கு செம்ம கோபம் வரும். உடனே ஆதார் கார்டை எடுத்து காட்டுவார். ஆதார் கார்டில் பிறந்த தேதி இருக்கும், 1994ல பிறந்ததா அதில் போட்டிருக்கும். அதை பார்த்ததும் மயிலுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். அதை கையில் வாங்கிட்டு, இதில் தப்பாக போட்டிருக்கு மாமா, யாரோ தப்பாக போட்டிருக்காங்க, இது என்னோட கார்டே கிடையாது, இது என்னோட ஆதார் கார்டே கிடையாது, இதில் தேதி தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாமா இந்த ஆதார் கார்டு உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சரவணன் கிட்ட கேட்பாங்க. உங்க அப்பா தான் கொடுத்தாரு. மயிலு எங்க அப்பா கொடுத்தாரா, வேற கார்டை மாத்தி கொடுத்துட்டாரு போல இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, உங்க அப்பா வருஷத்துக்கு ஒரு ஆதார் கார்டை மாத்தி பாக்கெட்ல வச்சுக்கிட்டே இருப்பார். இப்பவும் என்னை விட நீ 3 வருஷம் சின்னவன் தானே சொல்ற, அப்படி தானே அப்படின்னு கேட்பாரு. கோவமா கேட்பாரு. மயிலு மறந்து போய், ஐயே இல்லை மாமா 3 வருஷம் இல்லை, 2 வருஷமும் 7 மாசமும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு அவங்க சொன்னது அப்பதான் அவங்களுக்கு நினைவுக்கு வரும். ஐயோயோ மாட்டிக்கிட்டோமேன்னு மனசுக்குள்ளேயே சொல்லுவாங்க. செம்ம கோவமா இருப்பாரு சரவணன். எப்படி எப்படி உன்னால இப்படியெல்லாம் நடிக்க முடியுது, என்னைய தான் முழு முட்டாள ஆக்குன சரி, எங்க வீட்டில் உள்ளவங்க என்னடி பண்ணுனாங்க, எங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் இழிச்ச வாயின்னு நினைச்சிட்டீங்களா, நீங்க பெத்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிறாங்களே, அவங்க கிட்ட இப்படி பொய் சொல்றியே, உனக்கு அசிங்கமா இல்ல, உனக்கு வெக்கமா இல்ல, வாயை திறந்தாலே பொய் தாண்டி, உன்னைய பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது, கழுத்தை நெரிச்சிடலாம் போல அவ்வளோ கோவம் வருது. டிகிரி வாங்கினதா போய் சொன்ன, வேலைக்கு போறேன்னு ஹோட்டல் வேலைக்கு போன, பக்கத்துல ஒரு கோடை போட்டு 2 கோடை ஆக்கி பிரெக்னண்டா இருக்கேன்னு நாடகமாடுன, எப்படி எப்படி உன்னால இப்படியெல்லாம் பண்ண முடியுது அப்படிம்பாரு. மயிலு அழுதுகிட்டேவும், நான் வேண்டாம் தான் மாமா சொன்னேன், எங்க வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுனா நிலைக்காது, வேண்டான்னு எவ்வளவோ கெஞ்சினேன் மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு நீ? நீ இப்படியெல்லாம் சொல்லியிருப்பேன்னு நான் நம்பணும். சுயம்வரத்துல இந்த குடும்பம் தான் இளிச்சவாய் குடும்பம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்க. இவங்க தான் இளிச்சவாயி, நல்லா மிளகா அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க. நியூஸ் பேப்பர்ல டிவியில தாண்டி இப்படியெல்லாம் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தாண்டி நேரில் பார்க்குறேன். ஐயோ அப்பா தாங்க முடியலடா சாமி. என்ன தினம் ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய் என்ன சொல்றேன்னு கண்டுபிடிச்சு அதிர்ச்சி ஆகி அழுது புலம்புறதுக்கு பதிலா, எங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னியே எங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்கன்னு, இப்பவே நான் கொண்டு போய் விடுறேன், நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்வாரு சரவணன். மயிலு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு, ஐயோ வேணாம் மாமா வேணாம் மாமா, அந்த ஒரு தடவை விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எங்க வீட்டாளுங்கெல்லாம் எவ்வளவு நேர்மையா நடந்துக்குவாங்க தெரியுமா? எங்க அப்பா இது வரைக்கும் கடையில ஒரு பொய் சொல்லியிருப்பாரா? வர்ற கஸ்டமர் கிட்ட யார்கிட்டயாவது ஏமாத்திருப்பாரா? யாருக்காவது ஒரு ரூபாய் சில்லறை கூட கரெக்டா கொடுத்துருவாரு எங்க அப்பா. எங்க குடும்பத்தை இப்படி குடும்பமா ஏமாத்திட்டீங்களே, இன்னும் என்ன பிளான் வச்சிருக்கீங்க? எங்க எல்லார் மண்டையிலையும் கல்லை தூக்கி போட்டு சுருட்டிட்டு போலான்னு பிளான் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மயிலு, கொஞ்சம் நிதானமா பேசுங்க மாமா, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் முதல்ல இருந்து விளக்கமா சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஒன்னத்தையும் விளக்கவும் வேண்டாம், என் தலையில மிளகா அரைக்கவும் வேண்டாம், ஏறு வண்டியில ஏறு, நான் இன்னைக்கே வீட்டில் சொல்ல போறேன், எல்லாத்தையும் வீட்டில் சொல்ல போறேன். இதுக்கு மேலேயும் நான் மறைச்சேன்னா நானும் உன் கூட சேர்ந்து உடந்தையா இருந்த மாதிரி அர்த்தமாயிடும். எங்க வீட்டில் நான் கண்டிப்பா இன்னைக்கு உண்மையை சொல்லிடுவேன், எல்லாத்தையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னதும் மயிலு வண்டியில ஏறவே மாட்டாங்க. ரொம்ப கோவமா ஏறு வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை ஏத்திட்டு போவாரு. அதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. சரவணன் என்னதான் வேகமா போனாலும் மயிலை அதை விட வேகமா பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. பாருங்க, வீட்டில் போயிட்டு ஒரு பெரிய டிராமா பண்ணுவாங்க.